வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய மாணவர்கள் மற்றும் ஜோதிட நலம் விரும்பிகள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான பொங்கல் வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தட்சிணாயன காலத்திலிருந்து உத்தராயண காலத்துக்கு சூரியன் தன்னுடைய பாதையை மாற்றக்கூடிய நாள் இன்றைக்கி. பீஷ்மர் அம்புக்கு படுக்கையிலே காத்திருந்து உயிர் விட்டது. உத்தராயணம் பிறக்கணும்னு வெயிட் பண்ணாருங்க. அந்தளவுக்கு இது உத்தராயண புண்ணிய காலம் என்று அறியப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடக்கமாகத்தான் இந்த தைத்திருநாள் பொங்கல், புதுப்பானையை வைத்து புது நெல்லினை வைத்து பொங்கல் செய்து நம்மை காக்கும் கடவுளாக, நம்ம எல்லாம் ரட்சிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய அந்த சூரியனுக்கு, இயற்கைக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே நம்முடைய இந்துக்கள் இதை கொண்டாடி வருகிறார்கள். உலகமெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களுக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்று நாம் புதன் சுக்கிரன் இணைவு பற்றி பார்க்கலாம். நாம் ஏற்கனவே இந்த இணைவுகளை ஒவ்வொரு ராசி வாரியாக அதனுடைய அந்த யோகம் எவ்வாறு செய்கிறது என்பதை பற்றி மீன ராசிகளை ஆரம்பித்து இதுவரை, அதாவது கும்பம் கூட ஏற்கனவே பார்த்தாச்சு. கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம்னு ஒரு லைன் அப்படியே மிதுனம், கடகம், சிம்மம் வரைக்கும் பார்த்தாச்சுங்க. 7 வீடுகளுக்கு பார்த்தாச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஆமாம். ஸோ இன்றைக்கி நாம் மீதி இருக்கக்கூடிய அந்த அடுத்த 2 வீடுகள் என்னங்கிறத பார்க்கலாம். இது கன்னி வீட்டிற்கும் மகர வீட்டிற்கும் தர்ம கர்மாதியாக வரக்கூடிய யோகத்தை இந்த 2 கிரகங்களும் செய்கிறார்கள். புதன் சுக்கிரன் நினைவு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ கன்னி வீட்டிற்கும், அதாவது காலபுருஷனுடைய 6வது வீட்டிற்கும் 10வது வீட்டிற்கும். அப்போது தொழில் ஜீவன சிறப்பு இங்கே வந்துடுதுங்க. 6ஆம் பாவம் என்பது அடிமை தொழில் உத்தியோகம் என்று தெரிந்திருக்கிறோம். 10ஆம் பாவம் என்பது ஜீவனம், சொந்தமாக ஒரு முதலீட்டு தொழில் செய்வதை 10ஆம் பாவம் ஜீவன பாவம் என்று சொல்லலாம். அப்போ இந்த 2 பாவத்திற்குமே நீங்கள் உத்தியோகத்திற்கு போனாலும் சரி, அல்லது ஒரு ஜீவனத்தை சொந்தமாக சுய தொழிலை செய்தாலும் சரி, உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, புதன் சுக்கிரன் இருவர்களுமே ஒரே அணியைச் சேர்ந்தவர்கள், ஒன்றுக்கொன்று நண்பர்களாகவும் போய்விடுகிறார்கள். அடுத்தடுத்த வீட்டு அதிபதிகளாக இருக்கிறார்கள். கன்னி வீட்டுக்கு 9ஆம் பாவம் பாருங்கள், ரிஷப வீடாக வந்துவிடும், அது சுக்கிரனுடைய வீடு. 10ஆம் பாவம் புதனுடைய வீடாகவே இருக்கும், மிதுன வீடு. அப்போ இந்த கன்னி வீட்டிற்கு தர்மகர்மாதி யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் தான் புதனும் சுக்கிரனும்.
நீங்கள் ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்திற்கு கன்னி எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவத்திற்கு இது யோகத்தை செய்யும். காலபுருஷ ரீதியாக இது ஆறாம் பாவத்திற்கு யோகத்தை செய்ய கடமைப்பட்டிருக்கிறது. கேட்ட இடத்தெல்லாம் கடன் கிடைக்குங்க. அதனால் அதிகமாக கடன்லாம் வாங்கிடாதீங்க. புதன் சுக்கிரன் நினைவு இருப்பவர்கள் நல்ல ஒரு தொழில் நிறுவனத்திலே ஆகட்டும், செய்யக்கூடிய வேலையில் ஆகட்டும், மிகவும் சுறுசுறுப்பானவர்களாக. ஏன்னா ரெண்டுமே இளமை கிரகம். ஒன்று புதன் வந்து ரொம்ப இளமை கிரகம், சுக்கிரனும் வந்து ஒரு நல்ல சுறுசுறுப்பான கிரகம் தான். அதான் இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது ஜாதகருடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இளமையான ஒரு மனது. அந்த மனசு, அந்த உடல் எல்லாமே என்னவாக இருக்குங்க, இளமை ததும்பக்கூடியதாக. எப்பயும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க. கிடு கிடு கிடுன்னு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எளிதிலே காதல் வயப்படக்கூடியதாக இருக்கும். இது புதன் சுக்கிரன் வந்து இது அவுட் ஆஃப் டாபிக் தான், இருந்தாலும் அதை நான் சொல்லிடுறேன். இப்போ புதன்கிறது படிப்பு, சுக்கிரன்கிறது ஒரு காதலுக்கான தூண்டுகோல்னு வைக்கலாம். அப்போ வந்து இது ஹார்மோன் கிரகம் இல்லையா? படிக்கும்போது இது என்ன பண்ணிவிடுங்க, சும்மா இருக்காதுங்க. யாருக்காவது லவ் லெட்டர் கொடுத்து, அந்த காலத்தில் அப்படி தான் கொடுப்பாங்க. இந்த காலத்தில் எல்லாம் அதெல்லாம் தேவையில்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் வரவங்களாம் கூப்பிட்டு கேட்போம், எத்தனை பேருக்கு இப்போ லவ் லெட்டர் கொடுத்தா எத்தனை பேருக்கு உனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்போம், ஒரு கிண்டல் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த மாதிரி இது மதனகோபால யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இளமை ததும்பக்கூடிய இளமை கிரகங்கள், இரண்டு கிரகங்கள், ஹார்மோன் கிரகமும் காதல் கிரகமும் சேர்ந்து என்ன பண்ணிவிடுங்க, சும்மா இருக்க கூடாதுங்க, ஏதாவது ஒரு சேட்டையை பண்ண வச்சிடும். ஸோ அது ஏற்கனவே நம்ம அந்த இரண்டு வீடுகளுக்கு இது அவயோகத்தை செய்யும் என்ற வகையிலே பார்த்துருக்கிறோம். ஒன்று வந்து காலபுருஷனுடைய ஏழாவது வீடு. இப்போ ஏழாவது வீட்டுக்கு யாராக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது துலாம் வீடு. துலாத்துக்கு இவங்க 8, 12 அதிபதிகளாக வந்து விடுவார்கள். துலாத்திற்கு 8 கூடைய சுக்கிரனும் 12 கூடைய புதனுமாக இவர்கள் வந்து விடுவார்கள். அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறது, ஒரு கிரகச்சேர்க்கையை பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுகளுக்கு யோகத்தை செய்யும், ரெண்டு வீடுகளுக்கு அவயோகத்தை செய்யும் என்கிற கணக்கு இங்கே இருக்கிறது. அதனால் எந்த கிரகச்சேர்க்கையாக இருந்தாலும் ஆகா ஓகோன்னு சொல்லாதீங்க. ரெண்டு வீடு நல்லா இருக்குங்க, ரெண்டு வீடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இந்த எது பாதிப்பாக இருக்கோ அதில் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லுங்க. அதே போல் எட்டாம் பாவம் விருச்சிக வீட்டிற்கு 8 கூடையவர் யார்? புதன். 12 கூடையவர் துலா சுக்கிரன். அப்போ 8, அதாவது 7, 8 வீடுகள் காலபுருஷ ரீதியாக, அல்லது உங்கள் லக்னத்திற்கு இந்த இரண்டு பாவங்கள் என்னவாக வருகிறதோ, அதாவது துலாம் வீடும் விருச்சிக வீடும் எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அது சார்ந்த அவயோகத்தை ஜாதகர் அனுபவிக்கப் போகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே நேரத்திலே ஏற்கனவே சொன்னது போல் இந்த கன்னிராசிக்கும் மகர ராசிக்கும் இந்த இரண்டு பாவங்களுக்கும் உங்கள் லக்னத்திற்கு அது என்னவாக வருகிறதோ தொழில் ரீதியான உத்தியோக ரீதியான சிறப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் எங்கு சென்றாலும் சரி, சொந்த தொழில் செய்தாலும் இவர்களை சுற்றி வந்து ஒரு கஸ்டமர்ஸ் வந்து நல்ல ஒரு, ஏன்னா இவர் ஒரு கலகலப்பான தன்மையுடையவராக, இளமை ததும்பக்கூடிய அந்த ஒரு பேச்சுக்களே ஒரு சுவாரஸ்யம் உடையவர்களாக, நிறைய பேர் வந்து ஒரு சில அந்த டபுள் மீனிங்கில் பேசக்கூடிய ஆட்கள் நிறைய நான் பார்த்துருக்குறேன். அதாவது மிமிக்ரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி பேசுகிறவங்க, ரொம்ப காமெடியாக இருக்கக்கூடிய ஆட்கள், மனதளவிலே கொஞ்சம் இலகின மனசு உடையவர்களாக இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க நம்ம பார்த்துருக்கோம் நிறைய. அதனால் இந்த புதன் சுக்கிரன் நினைவு என்பது இந்த மாதிரி ரொம்ப விசேஷமான இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையாக வந்து விடுகிறது. காலபுருஷனுடைய 6, 10 என்கிற பாவங்கள். அதனால் ஜீவன பாவத்திற்கு எந்த குறையும் இங்கே வருவதில்லை. இவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க லெவலில் அவங்கவுங்க பொழைச்சிக்கிறாங்க. அதனால் நமக்கு என்ன படிவிலக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான். சுக்கிரன் புதன் சுக்கிரன் சேர்ந்தால் எல்லாருமே கோடீஸ்வரன் ஆக முடியுமானா இல்லை. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே உங்களுக்கு நல்ல வருமானம், உங்களுக்கு ஒரு புகழ், ஒரு பேர். உங்கள் பேரை சொன்னாலே என்ன பண்ணுவீங்க, அவரை நல்லா தெரியுமே, சுறுசுறுப்பாக வேலை செய்வார் அவர் தானேன்னு சொல்லி, ஸோ அந்த ஒரு ஐடென்டிட்டியை அங்கே கொடுத்துரும். அதனால் உத்தியோகத்திலே ஆகட்டும், சொந்த தொழில் செய்கிறவங்க மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா அவர் சுறுசுறுப்பானவர், நல்ல ஒரு இதுவாக இருக்கக்கூடியவர், திறம்பட வியாபாரம் செய்யக்கூடியவர் என்கிற அந்த நற்பெயர்கள் எல்லாம் அவர்கள் எடுத்திருப்பார்கள். ஆனால் நல்லாவே இருக்குங்க. அதனால் ஜீவனம் என்பது மிகச் சிறப்பாக இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருப்பவர்களுக்கு ஜீவனபாவம் நல்லா வலுத்து விடுகிறது. அதே நேரத்திலே கூட்டுத் தொழில் ஆகாது. ஏன்னா 7ஆம் பாவம் கெட்டு போயிடுதா இல்லையா? 8ஆம் பாவம் என்பது வயோதிக காலத்திலே மருத்துவ செலவுகளை அடிக்கடி கொடுத்து கொண்டு போகிறது. நிறையா வந்து அந்த கிட்னி சம்மந்தப்பட்டது, அது மாதிரி பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம், ஏன்னா அந்த குடல் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்தாலே வந்து என்ன ஆகுங்க, வெளியில் வந்து குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் ஸ்கின் வந்து கண்டிப்பாக ப்ராப்ளம் கொடுக்குங்க. புதனுடைய காரகத்துவத்தில் அதுவும் ஒன்று. சுக்கிரனுடைய காரகத்துவம் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறது. அதனால் 7, 8 என்பது அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள். அதில் சனியினுடைய பார்வையெல்லாம் இருந்தால் கற்கள் உண்டாவது, கிட்னி ஸ்டோன் உண்டாவது, அல்லது இந்த யூரினல் இது, நிறைய பேருக்கு சுகர்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த கிரகச்சேர்க்கைக்கு 2 பாவங்களுக்கு அற்புதமான யோகத்தையும் 2 பாவங்களுக்கு அவயோகத்தையும் செய்யக்கூடியதாக இருப்பது என்பதை, அப்போ அந்த பாவங்கள் காலபுருஷ 7, 8 என்பது திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், திருமண உறவுகளிலே அவங்களுக்கு வந்து வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருப்பதில்லை. நல்லா ஓடி ஓடி லவ் பண்ணுவாங்க, பின்னாடியே துரத்திட்டு போய் எல்லாம் பண்ணி லவ் பண்ணி கூப்பிட்டு வந்து கல்யாணம் பண்ணி, அதுக்கப்புறம் என்ன ஆகிடுங்க, குழந்தை குட்டின்னு பார்த்த வாட்டி அப்படியே அந்த காதெல்லாம் காணாம போயிருங்க. அதுக்கப்புறம் சண்டை சச்சரவு பிரச்சனை. இவங்களுக்கு வந்து கூட்டாளிகளால் ஆகவே ஆகாதுங்க. இவங்க கூட்டு சேர்ந்து தொழிலே பண்ணக்கூடாது, சுயமாக செய்ய வேண்டும், தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், யாரையும் கூட்டு சேர்த்து செய்யக்கூடாது. கூட்டு சேர்ந்தால் கண்டிப்பாக ஆப்பு வச்சிடும். அந்த சேர்க்கை வந்து கூட்டுக்கு ஆகாது. மன வாழ்க்கையிலே கண்டிப்பாக இது பிரச்சனையை தரும். அதனால் விட்டு கொடுத்து போகணும். இந்த கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்க கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் என்ன பண்ணிக்கணுங்க, சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு போனால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்ன ஆகுங்க, திருமண வாழ்க்கையிலே ரொம்ப நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த கிரகச்சேர்க்கைக்கு இவ்வாறாக அற்புதமாக பலன் எடுக்கலாம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு கிரக இணைவை பற்றி அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.